மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாடு முழுவதும் டித்வா புயலுடைய தாக்கம் அதிகரித்து கொண்டு வருகிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை அடித்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ள சூழ்நிலை. இதனால் தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டு வருகின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் நாளை 28 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. மழையுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிகரிப்பு. ஸோ இந்த புயல் பொறுத்த வரைக்கும் அடித்து எல்லாத்தையும் தூள் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் நாளை 28 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக சற்று முன்பு தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகங்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நாளை வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ நேரம் கனமழை பெய்யும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்ட முடிவில் எந்தெந்த மாவட்டத்துக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே விடுமுறை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடைபெற்று வருகிறது அனைத்து மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில். ஸோ 28 மாவட்டம் என்னென்ன மாவட்டம்னு பார்க்கலாம். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட்டாக ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. அரியலூர் மாவட்டம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பலூர் மாவட்டம் சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் மாவட்டங்களில் இடிமுழுடன் கூடிய கனமழை இருக்குது. லேசான மழைனாலே வந்து பார்த்தீங்கன்னா கனமழையாக வந்து பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த டித்வா புயலுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆராய்ச்சி மையத்தால் வந்து பார்த்தீங்கன்னா கணிக்க முடியல. அதனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்க போகிறது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. மேக்சிமம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே இந்த 28 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 28 மாவட்டத்தில் கனமழை வச்சு வெளுத்து வாங்க போகுது. அதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை அறிவிப்பது தொடர்பாக தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறையுடன் அவசர ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த அப்டேட்லாம் நான் ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுறேன். அப்டேட் யூஸ் பண்ணுறது இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கான அப்டேட் அடுத்தடுத்து ஒன் பை ஒன் ஹவர் இதான் அப்டேட். Thank you.